அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து மோசமாக அண்ணாமலை விமர்சனம் செய்திருந்த நிலையில் தலைவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுரை கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலை கூட்டணியோடு சந்தித்த அதிமுக பாஜக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் தனித்தனியே கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து தோல்வியை சந்தித்தன. இந்த தோல்விக்கு காரணம் கூட்டணி முறிவுதான் என்ற ரீதியில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமியும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் பேச தொடங்கி இன்று மிக மிக மோசமாக விமர்சித்துக் கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்டார்கள். இந்நிலையில் வார்த்தைகள் சற்று கடுமையாக இருக்க வேண்டாம் என்றும் தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதைகளை நிச்சயம் கொடுக்க வேண்டும் என்று அண்ணாமலைக்கு அறிவுரை வழங்கினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து அண்ணாமலையின் பேச்சு குறித்த கேள்விக்கு பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன், மாநில தலைவருக்கு கருத்து சொல்ல உரிமை உண்டு, ஆனால் அது மேடையில் மட்டும் முடிவு செய்வது இல்லை என்று தெரிவித்தார். தமிழிசையின் இந்த பதில் அண்ணாமலையின் கூட்டணி கருத்திலிருந்து விலகி இருப்பதையும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி பாஜக வைக்க விரும்புவதை காட்டுவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.